நண்பர்களே, நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், உலகத்துடைய கிரிக்கெட்டின் பிதாமகன் என்று அழைக்கக்கூடிய சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் சமீபத்தில் நியூசிலாந்து போயிருந்தார். நியூசிலாந்தில் ஒரு டொமஸ்டிக் ஸ்டேடியம் திறந்தாங்க. அதாவது உள்நாட்டு விளையாட்டு அரங்கம் ஒன்று திறந்தாங்க, கிரிக்கெட் விளையாட்டு அரங்கம். அதுக்கு வந்து சச்சின் டெண்டுல்கரை அந்த அரங்கம் விளையாட்டு அரங்கம் ப்ரைவேட்டு விளையாட்டு அரங்கம், அதை திறந்தவர் வந்து சச்சின் டெண்டுல்கருடைய மிக சிற பெரிய ரசிகர் அவர். அவர் வந்து சச்சின் டெண்டுல்கரை சிறப்பாக கூப்பிட்டுருந்தார், நீங்கள் தான் துவக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கு போயிருந்த சச்சின் டெண்டுல்கர் அவர்கள்ட்ட அங்கே நியூசிலாந்தில் அந்த மீடியா நிருபர்கள் வந்து பேட்டி எடுத்தாங்க. அப்போ வந்து சச்சின் டெண்டுல்கர் ரெண்டு மணி நேரம் அவங்களுக்கு வந்து தனியாக பேட்டி கொடுத்தாரு. அப்போ அந்த கலந்துரையாடல் மாதிரி கொடுத்தாரு. அதில் வந்து ரெண்டு மணி நேரம் அந்த நியூசிலாந்தை சேர்ந்த பிரபல கிரிக்கெட் வீரர்கள், உள்நாட்டு அந்த உள்நாட்டு டொமஸ்டிக் டீமில் உள்ள கிரிக்கெட் வீரர்களும் அதில் கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப சகஜமாக பழகிட்டு அவர் கொடுத்த அந்த பேட்டி அதில் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், தன்னுடைய விளையாட்டு பிரகாசிப்பதற்கு, தான் திறமையாக விளையாடுவதற்கு ஒரு ஆறு யுத்திகளை கையாண்டதாக சொல்கிறார். அந்த ஆறு யுத்திகள் வந்து நல்லா நமக்கு பலனை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், எல்லா இடத்துலையுமே நம்மளை தனித்துவமாக காமிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல நம்ம விளையாடும்போது எதிரணி எந்த அணியோட விளையாடுறோம் அப்படிங்கிறத நம்ம மறந்துடணும். அதாவது நம்ம கிரிக்கெட் விளையாட போகிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம நினப்பில் இருக்கணும். மற்றபடி வந்து அந்த விளையாட்டில் ஒரு ஆர்வம் இருக்கணும். அப்போ வந்து விளையாட்டு ஜெயிக்கிறதுக்காக, தோற்கிறதுக்காக, அல்லது ஃபைனல் மேட்ச்சு, அரையிறுதி ஆட்டம், காலிறுதி ஆட்டம், இது மாதிரியான சிந்தனைகளே வரக்கூடாது. கிரிக்கெட் விளையாட போகிறோம், நமக்கு பிடித்தமான ஒரு விளையாட்டை நம்ம விளையாட போகிறோம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். எதிரணி எந்த அணி, சிறந்த அணியா அல்லது வந்து ஒரு பெரிய அளவில் பேர் போகாத அணியா, சாதாரணமான அணியாங்கிற எண்ணங்கள்லாம் நம்மள்கிட்ட இருக்கக்கூடாது. அதை பற்றியே நம்ம கேர் பண்ணக்கூடாது. அடுத்து ரிலாக்ஸாக தன்னை காமிச்சிக்கிறது. எதிரணிகிட்ட சைக்காலஜிலாக எதிரணியை வந்து நம்ம வந்து அட்டாக் பண்ணணும். அது எப்படின்னு சொன்னால், ரிலாக்ஸாக எப்படி டென்ஷனான நேரமாக இருந்தாலும் தன்னை ஒரு ரிலாக்ஸான ஆளாக காமிச்சிக்கிறது. ரொம்ப சாதாரணமாக சாதாரணமான நிலையில் இருக்க க தன்னை வந்து காமிச்சிக்கிறது. அடுத்து மூணாவது யுத்தியாக என்ன சொல்கிறாரு, பவுலருடைய கண்ணை பார்க்குறது. பவுலர் வந்து ஒரு தூரத்துலேருந்து பவு பவுலிங் வீசுறதுக்கு வர்றாருல்ல, அந்த பவுலிங் வீச ஆயத்தமானவுடனே பவுலருடைய கண்ணை நோக்கணும் அப்படிங்கிறாரு. கண்ணை பார்க்கணும், அந்த அது வந்து பவுலருக்கு தெரியணும், நம்ம விடாமல் அந்த கண்ணை பார்க்கணும். அந்த அது மாதிரி ஒரு ஒரு சிறிது நேரம் வந்து பவுலரோட கண்ணை பார்த்தா சைக்காலஜிலாக வந்து பவுலர் வந்து கொஞ்சம் நம்மளை பார்த்து பயங்கொள்ளுவார் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாரு. அடுத்து வந்து பவுலருடைய கை கை அதாவது பவுலர் பவுலர்கிட்டேருந்து அந்த கையிலேருந்து பால் வெளியாகுதில்ல, அதை நல்லா கவனிக்கணும். அதை கவனித்தாலே போதும், நீங்கள் உள்ளே விழுந்த பிறகு வர்ற பாலை நீங்கள் கவனிக்க வேண்டியதில்லை. அது அந்த கையிலேருந்து பவுலர் கையிலேருந்து பால் வெளியாகிறத கவனித்தாலே பேட் வந்து ஆட்டோமேட்டிக்காக சரியாக எப்படி பால் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுறதுக்கான ஆயத்தத்துக்கு நம்ம வந்துடுவோம். அதனால் கையை கவனிச்சு ஆடணும், கையிலேருந்து பால் வெளியாகிறத கவனிக்கணும். இது இந்த மாதிரி இது வந்து நாலாவது யுத்தியாக சொல்கிறாரு. அடுத்து வந்து கனமான பேட் வச்சுக்கணும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போதே மொதல் ஃபஸ்ட்டு சிறு சிறு வயதிலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணும்போதே பயிற்சியின் போதே கனமான பேட்டில் பயிற்சி எடுத்து பழகணும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து கிரவுண்ட் ஷாட் ஆட தான் நீங்கள் முற்படணும். எல்லா பாலும், அதாவது பவுன்சர் வந்தால் கூட அதை கூட கிரவுண்ட் ஷாட் ஆடக்கூடிய அளவுக்கு நீங்கள் தயாராக ஆகிக்கணும். மேக்ஸிமம் வந்து கிரிக்கெட் ஆடும்போது கிரவுண்ட் ஷாட்டை மட்டுமே நீங்கள் அதிகமாக எய்ம் பண்ணணும். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் மட்டும்தான் தூக்கி ஆடணும். பாக்கி எல்லாமே கிரவுண்ட் ஷாட் ஆடணும். பொதுவாக வந்து கிரிக்கெட்டில் கிரவுண்ட் ஷாட் எவ்வளோவுக்கு எவ்வளோ திறமையாக ஆடுறோமோ அவ்வளோவுக்கு அவ்வளோ நம்ம நீடித்து நின்று ரன் அதிகமாக எடுக்க முடியும். அதனால் பயிற்சி செய்யும் போதே நீங்கள் கிரவுண்ட் ஷாட் ஆடவே பயிற்சி செய்யுங்க. தூக்கி அடிக்கிற பால் வந்தால் மட்டும் தூக்கி அடிக்கணும், அதுக்கு பயிற்சி எடுத்துக்கங்க. ஆனால் மேக்ஸிமம் எல்லா பாலையும் அடிச்சு ஆடணும்னு நினைக்காதீங்க. எல்லா பாலையும் கிரவுண்ட் ஷாட் ஆடணும்னு நினைங்க. ஒரு ஒரு ஸ்ட்ரோக் வைக்கிறோம்ல, அதாவது ஆறாவது யுத்தி சொல்கிறாரு. இந்த ஆறாவது யுத்தியில் ஸ்ட்ரோக் வைக்கிறோம்ல, அதை ஒரு ஸ்டைலை வந்து மாற்றாதீங்க. ஒரு மாதிரியான ஸ்டைலில் ஆடுறீங்கன்னா அதை கடைசி வரலும் மாற்றாதீங்க. ஒரே ஸ்டைலில் ஒரு பாலை ஆடும் பொழுது தான் உங்களுக்கு டைமிங் பவர் கிடைக்கும். அப்போ தான் நீங்கள் ஆட்டத்தில் பிரகாசிக்க முடியும். பெரிய ஷாட்டெல்லாம் உங்களுக்கு வரும் வருங்காலத்தில். அதனால் கிரிக்கெட்டை பொறுத்தளவு டைமிங் முக்கியம். அதுக்கு சிறிது காலம் பயிற்சி முக்கியம். பயிற்சியை இடைவிடாமல் செஞ்சுக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆறு யுத்திகள் இருந்தால் நீங்கள் இதில் உறுதியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கவனமாக விளையாண்டு ஜெயிக்கலாம், நல்ல பேர் எடுக்கலாம், என்ன மாதிரியே நீங்களும் ஒரு சிறந்த விளையாட்டு வீரராகலாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்த்துக்கள் அந்த வீரர்களுக்கு சொல்லியிருக்காரு. இது வந்து இங்கிலீஷ் ஊடகங்கள்லாம் பிரபலமாக வந்துச்சு, நம்ம ஊடகத்தில் வரல. அதனால தான் நம்ம அந்த பதிவில் சொல்கிறோம். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.